எண்ணமெல்லாம் சிறகடிக்கும், எண்களெல்லாம் வழி கொடுக்கும், எந்நாளும் ராஜமுகம், எளியோரின் ஏறுமுகம். எந்த நிலை வந்தாலும் வந்த நிலை மாறாத நமது Rajanilai. Rajanilai TV, channel of astrology.
தென்னாடுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, அண்ணாமலையாரை போற்றி, அருள் தரும் உமையாலே போற்றி, வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரா. ராஜநிலை டிவி உறவுகளுக்கும் குருமார்களுக்கும் நேயர்களுக்கும் அன்பான இனிய நற்காலை வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம். அடியேன் திருக்கோவிலூர் என் ஸ்ரீ ராஜ்குமார். இன்றைய பஞ்சாங்க பதிவுகளை பார்ப்போம். குரோதி வருடம் மார்கழி மாதம் 25ஆம் நாள் 9/1/2025 வியாழக்கிழமை, கிருத்திகை உள்ள நல்ல நாள். இன்றைய நல்ல நேரம் காலை 10:30 மணி முதல் 11:30 மணி வரை. கௌரி நல்ல நேரம் 12:30 மணி முதல் 1:30 மணி வரை. கௌரி நல்ல நேரம் மாலை 6:30 மணி முதல் 7:30 மணி வரை. இன்றைய ராகு காலம் 1:30 மணி முதல் 12 மணி வரை. இன்றைய குளிகை 9 மணி முதல் 10:30 மணி வரை. யமகண்டம் 6 மணி முதல் 7:30 மணி வரை. இன்றைய திதி 12 மணி வரை தசமி, பின்பு ஏகாதசி. இன்றைய நாமயோகம் சாத்தியம் மாலை 5:22 வரை, பின்பு சுப நாமயோகம் செயல்படுகிறது. இன்றைய கரணம் மாலை 3 மணி வரை. இன்றைய நட்சத்திரம் மாலை 3 மணி வரை பரணி, பின்பு கிருத்திகை. இன்றைய சந்திராசிரம நட்சத்திரம் அஸ்தம் சித்திரை. இன்றைய கிருத்திகை நாளில் செய்யக்கூடிய விரத முறைகளை பார்ப்போம். கிருத்திகை நன்னாளில் மலை மேல் இருக்கின்ற அல்லது குன்றின் மேல் இருக்கின்ற முருகப்பெருமானை தரிசனம் செய்வது மிக சிறப்பு. எத்துணை கடன் தொந்தரவுகள், எத்தனை பிணிகள் இருந்தாலும் முருகருக்கு அபிஷேகம் செய்கின்ற பொருட்களை வாங்கி தந்து அபிஷேகம் செய்து பார்த்து விபூதியால் அபிஷேகம் செய்து விபூதியை வாங்கிட்டு வந்து வீட்டில் வைத்து தினந்தோறும் அணியும் பொழுது உங்களுக்கு சகலவிதமான பிணி தோஷங்களும் இந்த கிருத்திகை நன்னாளில் அந்த பூஜையை செய்யும் பொழுது எப்பொழுதும் நலமுடன் வாழ முருகர் அருள் புரிவார். இன்றைய குருநாளில் திருச்செந்தூர் சென்று வழிபடும் போது அனைத்து விதமான நற்செயல்களும் நம்மை நாடி வரும். இன்றைய கிரக நிலவரம்: ரிஷபத்தில் குரு, கடகத்தில் செவ்வாய், கன்னியில் கேது, தனுசில் சூரியன் புதன், கும்பத்தில் சுக்கிரன் சனி, மீனத்தில் ராகு. இன்றைய ராசி பலன்களை பார்ப்போம்.
மேஷ ராசி அன்பர்களே, இன்னைக்கு சந்திரன் உங்கள் ராசியில் பயணம் செய்வதாலும் உங்களுக்கு வரவேண்டிய தொகைகள் உங்களிடம் வர காத்திருக்கிறது. உற்சாக மனநிலையோடு நட்பு வட்டங்களோடும் சந்தோஷமாக பேசி செய்ய வேண்டிய முயற்சி செய்து அந்த உற்சாகத்தோடு செய்கின்ற அத்தனை முயற்சியும் இன்றைய நாள் வெற்றியடையும். ரிஷப ராசி அன்பர்களே, குரு ராசிக்குள்ளே இருந்தாலும் உங்களுக்கு வீடு, வேலை, உறவு முறைகள் வழியாகவும் அல்லது வெளியூர், வெளிதேச பயணம் முதலிய பயணங்களாலும் இன்றைக்கு அனுகூலம் ஏற்படக்கூடிய ஒரு நல்ல நாளாக திகழ்கிறது. இன்றைக்கு செலவை காட்டிலும் வரவு அதிகம், அதை இன்று பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மிதுன ராசி அன்பர்களே, அதாவது மூன்றாம் இடம் முயற்சி ஸ்தானம் தடை செய்திருந்தாலும் ஆறாம் இடம் தொழில் ஸ்தானம் தடை செய்திருந்தாலும் விளையாட்டாக ஒரு வேலை செய்து அதை வெற்றி பெறக்கூடிய ஒரு நன்னாளாக இந்நாள் திகழ்கிறது. அதுபோல 11ஆம் இடத்துக்குரிய கிரகங்கள் அத்தனையும் 10ஆம் இடத்தில் ராகு இருப்பதும் உங்களுக்கு உங்களுடைய சந்திரன் 11ஆம் இடத்தில் இருக்கிறது வந்து லாபத்தை கொடுக்கிறது. அதே மாதிரி 10ல தொழில் ஸ்தானத்தில் ராகு இருக்கிறதும் ஒரு வாய்ப்பு தான். அந்த வாய்ப்பை நீங்க இன்னைக்கு நல்லபடியா பயன்படுத்தினீங்கன்னா ஒரு சிறந்த ஒரு எப்படி சொல்றது, ஒரு ஆர்வமிக்க ஒரு விஷயத்தை செய்யும்போது வெற்றி அடையக்கூடிய ஒரு நல்ல நாளாக இந்நாள் திகழ்கிறது. கடக ராசி என்பர்களே, அதாவது இன்றைய நாள்ல நீங்க ஒரு வார்த்தையில கவனம் வச்சுக்கணும். கவனமா இருந்தீங்கன்னா போதும். அதுபோல உற்றார் உறவினர், குலதெய்வ வழிபாடு அல்லது முருகன் வழிபாடு இதெல்லாம் நீங்க செய்யும் பொழுது இந்த சனியினால் ஏற்பட்டுகின்ற பாதிப்புலாம் கொஞ்சம் கொஞ்சம் கம்மியாகி ஒரு வெற்றி கிடைக்கக்கூடிய ஒரு நன்னாள். அதை நீங்க எப்படியாவது நீங்க எளிதில் பெற்ற முடியும். ரொம்ப கஷ்டப்பட்டு போனேன் வந்தனாலும் அந்த வெற்றி உங்களுக்கு ஈஸியா கிடைக்கக்கூடிய ஒரு நல்ல நாளாக இருக்கின்றது. சிம்ம ராசி நேயர்களே, அதாவது இன்னைக்கு ரொம்ப நீங்க தலையை போட்டு உடச்சிக்க தேவையில்லை. மனசு ரொம்ப கலங்கி போயிடக்கூடாது. அது ஏன் கலங்குது அப்படின்னா, நீங்கள் சொல்லி இருக்கின்ற சொல், செய்திருக்கின்ற செயல் எல்லா நாளும் நமக்கு திரும்பி வரக்கூடிய அமைப்பு தான். இந்த உலகமே நீங்க என்ன செய்வீங்களோ அது உங்களுக்கு வந்து சேரும். நான் செய்யல, இன்னைக்கு செய்யல, எப்போ செய்ததெல்லாம் கிடையாது. ஆனா செய்த வினைக்கான பலனை நீங்க அனுபவிப்பீங்க. ரொம்ப ஜாகிரதையா இருக்கணும். தாய், தாய் வழி உறவு அல்லது வண்டி வாகனம், இது ரொம்ப முக்கியம். அதே மாதிரி உங்களுக்கே தலைவலி அல்லது உடல் தொந்தரவுகள் வரக்கூடிய காலம் இந்த நாள். கொஞ்சம் சரியா இல்லை இன்னைக்கு. கவனமோடு இருங்க, கவலையை விடுங்க.
கன்னி ராசி அன்பர்களே, கன்னியில் கேது இருந்து உங்களை வந்து ஒரு இடத்துல நிறுத்தி வச்சிருக்காரு. அதாவது எல்லாமே தோல்வி, விரயமாயிடுச்சு, சொந்தக்காரங்க மதிக்கல, என்னை ஏமாத்திட்டாங்க, அதை பண்ணிட்டாங்க, இதை பண்ணிட்டாங்க, நீங்க ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்க வேண்டிய தேவையே இல்லை. உங்களுடன் குரு இருக்கிறார், உங்களுடன் குரு இருக்கிறார். அந்த குரு உங்களை வழி நடத்துவார். எந்த நட்சத்திரமானாலும் சரி, உத்திரம், சித்திரை, அஸ்தம் இந்த நட்சத்திரத்துக்கெல்லாம் எப்பொழுதும் ஒரு குரு துணை இருப்பார். அதுல மாற்றமே இல்லை. இன்றைய நாளுக்கு சந்திராஷ்டம நாள்ன்றதுனால கொஞ்சம் சிரத்தையோட கொஞ்சம் உங்களை கண்ட்ரோல் பண்ணா போதும், விரயத்தை தவிர்த்துக்கலாம். விரயத்தை ஒரு அச்சத்தோட பயணம் பண்ணுங்க, இது நடக்குமோ அப்படின்னு ஒரு எதிர்கால உணர்வோடு பயணம் பண்ணீங்கன்னா இன்றைய நாள்ல கொஞ்சம் சிறப்பா இருக்கும். கண்டிப்பாக இன்னைக்கு முருகர் வழிபாடு, குரு வழிபாடு மேற்கொள்வது மிக்க சிறப்பு. துலாம் ராசி அன்பர்களே, அதாவது விளையாட்டாக செய்த காரியம் வினையில் போய் முறியும். புரியுதுங்களா? வினையில் போய் முடிந்துவிடும். அதுபோல நீங்கள் என்றோ விளையாட்டாக செய்த வினைகளுக்கெல்லாம் இப்போது பிராச்சித்தம். இன்னைக்கு நீங்க ஆலய வழிபாடு மேற்கொள்ளணும், ரொம்ப பக்தியா இருக்கணும். ஏன்னா வாக்குஸ்தானம் கெட்டு போச்சு இல்லை, அதே மாதிரி 11ஆம் லாபஸ்தானமும் கெட்டு போச்சு. இது எதை காட்டுகிறது அப்படின்னா அந்தந்த ராசியாதிபதிகள் எங்க போய் உட்காராங்கிறத காட்டுது. உங்களுக்கு நேர் எதிரான இடத்துல போய் உட்காந்துட்டு என்ன பண்றாங்க, உங்களுக்கு தேவையில்லாத ஒரு பிரச்சனையை நீ கொடுக்க காத்திருக்கிறது. பக்தி நெறியோட பயணப்பட்டீங்கன்னா அதுல இருந்து நீங்க வெளியே வந்துடலாம். எப்பொழுதும் என்னாலும் கலங்காத மனம் கொண்ட விருச்சிக ராசி அன்பர்களே, விருச்சிகத்துக்கு தொழில் பிரச்சனை, அடுத்தது தன்னால் ஏற்படக்கூடிய இழப்புகள். இன்னைக்கு அதை பத்தி யோசிக்கிற அளவுக்கு இருக்கும். ஏன்னா உங்க ராசியாதிபதி நீச்சத்துல இருக்கிறாரு. நீங்க எவ்வளவு முயற்சி பண்ணாலும் கொஞ்சம் இன்றைய தினம் தாமதமாகத்தான் நடக்கும், தாமதமாகத்தான் முடியும். ஆனால் எது எப்படி போனாலும் இன்னைக்கு ஒரு நன்மை உங்களுக்கு நடந்தே தீரும். வாழ்த்துக்கள். தனுசு ராசி அன்பர்களே, இன்னைக்கு ரொம்ப அமைதியா இருக்க வேண்டிய நாள். ஏங்க அமைதியா இருக்கணும்? விரயம் அதிகமாக இருக்கும். தந்தை வழியில் செலவுகள் உண்டு, அல்லது தந்தை வழி உறவினர்களால் செலவுகள் உண்டு. புரியுதுங்களா? ஒரு வெளிநாடு, வெளியூர் பழக்கம், வெளியிலிருந்து உங்களுக்கு ஒரு பணம் வரணும், வேற ஒருத்தர் ஏதாவது பேசணும் அப்படிங்கிற அமைப்புகள் இன்னைக்கு நன்றாக இல்லை. அதனால கவனத்துடன் இருந்தால் இன்றைய நாளை வெற்றி பெறக்கூடிய ஒரு நாளாக மாத்திக்கலாம்.
மகர ராசி அன்பர்களே, அதாவது லாபஸ்தானமும் கெட்டு போச்சு, பிளஸ் 8ஆம் இடமும் பாதிக்கப்பட்டுடுச்சு. இப்ப என்ன நடக்கும்? நம்மளை நோக்கி ஒரு அவமானம், ஒரு அவச்சொல் அது நடக்கும். புரியுதுங்களா? அதனால பிறருக்கு ஒரு விஷயத்தை சொல்லும் முன் நீங்கள் அந்த விஷயத்தில் எப்படி இருக்கிறீர்கள் என்று பேசினாலும் நடந்து கொண்டாலும் வெற்றி அடையலாம். புரியுதுங்களா? நஷ்டம் கிடையாது. ஆனா இன்னைக்கு ஒரு ஒரு பொருள் இழப்பு, அதாவது ஒரு பொருளை வச்சுட்டு தேடுறதோ இல்லை கை தவறி பொருட்களை தொலைக்கக்கூடிய அமைப்போ இன்னைக்கு இருக்கிறது. கவனம் தேவை. கும்ப ராசி அன்பர்களே, சுக்கிரன் சனி சேர்க்கை ஒரு பக்கம், சந்திரன் 3ஆம் இடத்துல, குரு 4ஆம் இடத்துல, ராகு 2ஆம் இடத்துல. இது ஒரு பலம் பொருந்திய அமைப்பு தான். வாய் எப்படி வேணாலும் பேசிடும், செயல்பாடு நடக்கணும் இல்லையா? நம்மளை ஒத்துக்கிடணும் இல்லையா? அதனால பேச்சுல கவனம் கொள்ள வேண்டும். தொழில் ஸ்தானம் கெட்டுடுச்சு, 8ஆம் இடம் வலுவிழந்துருச்சு. இது ரெண்டும் என்ன செய்யும்? நீங்க செய்யற வேலையில ஆப்போசிட் பண்ணிடும். நீங்க எது செஞ்சாலும் அதை ஆப்போசிட் பண்ணி உங்களை வேறு பக்கமா திசை திருப்பணும். நீங்க யாரை பத்தியா ஒருத்தர் பத்தி சொல்லியிருப்பீங்க, இவங்க இப்படி அவங்க அப்படி, அதை சொன்னாங்க இது சொன்னாங்க, அது இன்னைக்கு உங்களுக்கு எதிராக திரும்பி வரக்கூடிய ஒரு நேரம். அதனால இன்றைய நாள் பொறுமையை காப்பது மிக்க நன்று. மீன ராசி என்பர்களே, அதாவது நான் நிம்மதியா இருக்கணும் அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தீங்கன்னா உங்களை தேடி தொல்லைகள் தான் வரும். காலையிலேயே ஃபோன் வந்துடும், நீங்க எங்க இருக்கிறீங்க, நான் வரட்டுமா உங்க வீட்டுக்கு, இல்லை நீங்க வரட்டுமா, நீங்க வரீங்களா, இல்லை நண்பர் ஃபோன் பண்ண டீ சாப்பிட போகலாமா, அங்கே போகலாமா இங்கே போகலான்னு கூப்பிட்டு தேவையில்லாத தொல்லையை அனுபவிக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. கவனமாக இருக்கணும். இறை வழிபாடு பண்ணுங்க. முக்கியமாக குரு வழிபாடு பண்ணுங்க. முயற்சி ஸ்தானத்தில் இருக்க குரு வந்து நிறைய செய்வாருன்றது முயற்சி செய்வார், அவ்வளவுதான், வெற்றி கொடுக்க மாட்டார். அவர் நாளுக்கு பயிற்சி ஆகும்போது உங்களுக்கு நல்லபடியா இருக்கும். ஆனா இன்றைய நாளுக்கு வந்து ஒரு தொல்லை வரக்கூடிய நாளாக இருக்குது. கவனமுடன் பயணம் செய்யவும். அனைவருக்கும் வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம்.